எதை நம்புறேனோ இல்லையோ, ஆனா இந்த கந்திஷ்டின்ற விஷயத்த கண்டிப்பா நான் நம்புவேன். நம்ம ஏதாச்சும் நல்ல ஃபங்க்ஷனுக்கு போனாலோ இல்ல குழந்தைய நல்லா கிளப்பிட்டு எங்கேயாவது போயிட்டு வந்தாலோ அன்னைக்கு நைட்டு தூங்குறப்ப கண்டிப்பா அழுவாங்க.
ஹலோ.
நீங்க வேணா நல்லா யோசிச்சு இல்ல நார்மலாவே குழந்தைங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வீன்னு ஒரே சவுண்டு கேட்கும், பயந்து அழுதுட்டு இருப்பாங்க.
பாருங்க.
சில டைம் நல்லா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே கந்திஷ்டியும் ஒரு காரணம் தான். மேக்சிமம் நான் டெய்லி குட்டுக்கு சுத்தி போடுவேன். அது வெளியெல்லாம் போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பா சுத்தி போட்டுருவேன். இந்த வரமிளகா, கடுகு, கற்பூரம் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு எடுக்க முடியாது.
இந்த
இதுவே குட்டோட அப்பாக்கு எனக்கு சண்டை வரும், நீ அதை எடுத்துட்டு வா நான் சுத்தி போடுறேன் அப்படின்ட்டு. இதுவே பாக்கெட்ல கிடைச்சா எவ்வளவு ஈஸியா சுத்தி போறதுக்கு தேவையான ஒரு 8 பொருளை ஒரு சின்ன பாக்கெட்ல அடைச்சு கொடுக்குறாங்க.
இருக்கும்.
அந்த பாக்கெட்ல என்னென்ன இருக்கும்னா வெண்கடுகு, நாய், பச்சை கற்பூரம், சூடம், குங்குலியம், கல்லுப்பு, கடுகு இதெல்லாம் இருக்கும்.
அந்த பச்சை மிளகாய் இது
அந்த பாக்கெட்டை நம்ம அப்படியே நம்ம குழந்தைக்கும் நம்மளுக்கும் கூட சுத்தி வெளியில வச்சு கொளுத்திட்டோம்னா நல்லா ஈஸியா எரிஞ்சிடுது.
சுத்திக்கலாம். அன்னைக்கு
ஃபுல்லா kuttu நல்லாவே தூங்கினா. அவங்க கிட்ட இது மட்டும் இல்லாம நேச்சுரல் சாம்பிராணியும் சேல், அவ்வளோ சூப்பரான ஸ்மெல் இருந்துச்சு.
பண்றாங்க.
செய்யோன் சரைன் தான் அவங்க இன்ஸ்டா பேஜ்.
அவங்க
இன்ஸ்டா ஐடியும் டேக் பண்ணிருக்கேன், மேல நம்பரும் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கோங்க.